அனைவருக்கும் வணக்கம். பழைய கற்காலத்தில் தமிழகம் எப்படி இருந்தது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் பகுதிகளில் பழங்கற்கால குடியிருப்புகள் இருந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலப்பகுதியானது கிமு 5 லட்சம் ஆண்டிலிருந்து கிமு 3000 ஆண்டு வரை நீடித்திருந்ததாக மதிப்பிடப்படுகிறது. பழங்கற்காலத்தின் பெரும்பாலான காலகட்டங்களில் இப்பகுதியில் அடர்த்தியற்ற காட்டுப் பகுதிகள் அல்லது புல்வெளி சார்ந்த சுற்றுச்சூழலில் அமைந்த ஆற்று பள்ளத்தாக்குகளுக்கு அருகிலேயே மனிதர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்த பகுதிகளில் மக்கள் தொகை அடர்த்தி மிக குறைவாக இருந்தது. ஆகையால் தென்னிந்தியாவில் 2 இடங்களில் மட்டுமே தொடக்க பழங்கற்கால கலாச்சாரம் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னையின் வடமேற்கு பகுதியில் உள்ள அத்திரம்பாக்கம் பள்ளத்தாக்கு இந்த பகுதிகளில் ஒன்றாகும். தமிழ்நாட்டின் வடக்கு பகுதிகளைச் சுற்றி பழங்கற்காலத்திய விலங்குகளின் புதைப்படிமங்கள் மற்றும் கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தொல்லியல் சார்ந்த ஆய்வுகள் கூறுகின்றன. இவை கிமு 3 லட்சம் ஆண்டு காலத்தை சேர்ந்தவையாக இருக்கலாம். தென்னிந்தியாவில் வாழ்ந்த மனிதர்கள் பெரும்பாலும் பண்டைய பழங்கற்காலத்தில் நீண்ட காலம் வாழ்ந்த ஹோமோ எரெக்டஸ் இனத்தை சேர்ந்தவர்களாவர். மேலும் இவர்கள் கைக்கோடாரி மற்றும் வெட்டுக்கத்தி ஆகியவற்றை பயன்படுத்தி வேட்டையாடி சேகரித்து வாழும் மக்களாக இருந்தனர். 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய தற்கால மனித இனத்தின் ஹோமோசெப்பியன்ஸ் மூதாதைய இனத்தினர் மிகவும் மேம்பட்ட நிலையிலும் பல்வேறு கற்களை பயன்படுத்தி தகடு போன்ற கருவிகள் மற்றும் மெல்லிய நுண்தகடு கருவிகளையும் உருவாக்கி பயன்படுத்தியிருந்தனர். சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து நுண்கல் கருவிகள் என்று அறியப்படும் இன்னும் சிறிய கருவிகளை மனிதர்கள் உருவாக்கினர். சூரிய காந்தக்கல், அகேட்கள், சிக்கிமுக்கிக்கல், குவார்ட்ஸ்கள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி நுண்கற்கள் கருவிகளை மனிதர்கள் உருவாக்கினர். 1949ஆம் ஆண்டில் இது போன்ற நுண்கல் கருவிகளை திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். நுண்கற்கள் காலமானது கிமு 6000 முதல் 3000 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலமாகும் என தொல்லியல் துறை ஆய்வுகள் கூறுகின்றன. நன்றி, வணக்கம்.